Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் SIR ஏன் திமுக அதை எதிர்க்கிறது? என்ன பயம்? இல்லை அதிமுக அதை வரவேற்பதற்கு என்ன காரணம்?
இல்லை, அதாவது வந்து திமுக எதிர்ப்பதற்கு என்ன காரணம், அல்லது திமுக கூட்டணி கட்சிகள் எதிர்ப்பதற்கு என்ன காரணம்னா, பீகாரில் அது நடத்தப்பட்ட விதம். ஏன்னா அங்கே நடத்தப்பட்ட போதே அமித்ஷா போன்றவர்கள் சொன்னது என்னென்னா, ஊடுருவல்காரர்களை அடையாளம் கண்டு அவர்களை நீக்குவோன்னாங்க. அதாவது இந்த மாதிரி தீவிர திருத்தத்தெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்து போனவர்கள், மைக்ரேட் ஆகி போனவங்க, அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நீக்குவாங்க. நீக்கிட்டு அந்த அட்ரஸில் இல்லாதவங்கெல்லாம் பார்த்துட்டு நீக்குவாங்க. அது வந்து ஒரு வாக்காளர் பட்டியலை சுத்தப்படுத்துகிற மாதிரியான ஒரு பியூரிஃபை பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். அது யாருமே இதுவரையும் காங்கிரஸ் ஆட்சியில் 8 தடவை நடந்திருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, பாஜக அதை வந்து குடியுரிமை சட்டத்தோடு முடிச்சு போடுறாங்க. இந்திய குடிமகனான்னு அந்த அதோட முடிச்சு போடுற விஷயம் இருக்குல்ல, அதில் தான் வந்து பிரச்சனை. அந்த கண்ணோட்டமே மாற, பாஜக பார்க்குற கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கு. அவனை வாக்காளர்னு பார்க்காம அவனை குடிமகனாக பார்த்து வாக்காளனாக டிசைட் பண்ணுறது.
இல்லை, அது பீகாருக்கு சரி, ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி சிக்கல் வருமா?
பீகாருக்கு தான் அதான் நான் அதான் சொல்ல வந்தேன். அங்கே வந்து அப்படி தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து 65 லட்சம் பேரை நீக்கிறாங்க. அதில் வந்து லட்சக்கணக்கான பெண்களும் இருக்காங்க. அதில்
இல்லை, அப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போகும்போது இந்த பிரச்சனையை வந்து ஆதாரத்தோடு ஏதாவது போய் நின்று அந்த வழக்கில் நிற்குதா?
இல்லை, செத்தவங்களெல்லாம் ராகுல் காந்தி காமிச்சாரே, இவங்களாம் நீக்கிட்டாங்க, செத்தவங்க நீக்கிட்டாங்க, பார்த்துங்க உயிரோடு இருக்காங்கன்னு. என்னென்னா அந்த அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்னு அப்பாயின்ட் பண்ணுறாங்களே ஒரு வாக்குச்சாவடிக்கு, அந்த ஆள் போய் விசிட் பண்ணணும். அந்த ஆள் கிராமங்கள்லாம் விசிட் பண்ண மாட்டானா. பல பேர் விசாரிச்சேன், பீகாரில் பல கிராமங்களுக்கு விசிட்டே பண்ணல. அவங்க கிராமத்தில் ஒரு முக்கியமான இடத்துல உட்காந்துன்னு அந்த கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ, அங்கே இருக்கான் இங்கே இருக்கான்னு அவன் சொல்லுவான்ல, அதை வச்சுட்டு அவங்க லிஸ்ட்டை ஃபைனலைஸ் பண்ணிட்டு வேண்டியவனை வந்து டாக்குமெண்ட் கேட்கறது கிடையாது. வேண்டாத ஆர்ஜேடி ஓட்டுறனா டாக்குமெண்ட்டை கேட்டு ஹராஸ் பண்ணி அவனை ட்ரா பண்ணுறது.
இல்லை, இப்போ அது யதார்த்தமான அந்த பணியில் பார்க்க போனால் இப்படி தானே பெரும்பாலும் நடக்கும். இப்போ தமிழ்நாட்டிலேயே நடந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு இந்த ரேஷன் கடை, மற்ற பொருட்கள், பொங்கலுக்கு பணம் வழங்குவது, அதுக்கு வந்து டோக்கன் கொடுக்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையிலே நம்ம பார்த்த காட்சிகள், அண்மை காலங்களிலே நம்ம பார்த்த காட்சிகள், ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இல்லை அந்த தெருவில் ஒரு இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு அரசு அலுவலர்கள் அங்கே வர வச்சு வரிசை நிற்க வச்சு டோக்கன் கொடுக்கறத தான் நம்ம பார்த்தோம்.
அதான் அதான்
ஏன்னா அவங்களால முடியாது. அத்தனை மாடி, ஒரு 3 மாடி 4 மாடி 5 மாடி கட்டடம் இருக்கும், லிஃப்ட் இருக்காது.
இல்லை, கிராமங்களுக்கே விசிட் பண்ணலையே அவன்.
ஆமா,
கிராமங்களில் மாடியெல்லாம் எங்கே இருக்குது? கிராமங்களுக்கே விசிட் பண்ண மாட்டேன்றாங்க.
விஷயம் அதான் அங்கே ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிறது வந்து இப்போ வராதவன் வந்து சொல்லுவான், சார் பக்கத்து வீட்டில் இவர் இருக்கார் சார், அவர் இருக்காருன்னா முடிஞ்சு.
அவன் சொல்றவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்காரனாக இருப்பான், அவன் பிஜேபியாக இருப்பான், ஆர்ஜேடியாக இருப்பான்.
கட்சிக்கார். ஆமா,
அந்த மாதிரி சொல்லி அவனுக்கு வேண்டியவனை சேர்க்கறது, சேர்க்காது, வேண்டாதவனை டாக்குமெண்ட் கேட்கறது அப்படின்ற விஷயங்கள். முதல்ல வந்து பீகார்லேயே டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும்னா ஃபார்மோடய கொடுக்கணும்னா, அப்புறம் ஃபார்மோட டாக்குமெண்ட் கொடுக்காதீங்க, நீங்கள் வந்து குறிப்பிட்ட டேட்டுக்கு அப்புறம் கொடுத்தா போகிறோன்னா, இந்த மாதிரி குழப்பம். ஆதார் கார்டை முதல்ல ஏற்றுக்க மாட்டேன்னா அப்புறம் ஏற்றுக்க சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு ஏற்றுக்கிறேன்னா, அல்டிமேட்டாக கடைசியில் பார்த்தீங்கன்னா 65 லட்சம் பேர் நீக்கினான். அப்புறம் என்ன சொன்னால் 21 லட்சம் பேரை சேர்த்தோம், 3,66,000 பேரை வந்து பர்மனெண்ட்டாக நீக்கிட்டோம்னா, சரிடா, 65 லட்சம் பேரை நீக்கிட்டு 21 லட்சம் பேரை சேர்த்தீங்களே, அந்த 21 லட்சம் பேர் அந்த 65 லட்சம் பேரில் 21 லட்சம் பேரா இல்லை புதுசாக வந்திருக்காங்கன்னா அதுக்கு பதிலே இல்லை. 3,66,000 யாருன்னு கேட்டு பர்டிகுலர்ஸ் கேட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில், அதுக்கும் பதில் இல்லை. 21 லட்சம் புதுசாக சேர்ந்தவங்க யார் என்ன அதுக்கு பர்டிகுலர்ஸ் கொடுக்கல. 3,66,000 நீக்கினவங்க அதுக்கு பர்டிகுலர்ஸ் கிடையாது. சுப்ரீம் கோர்ட் பல தடவை கேட்டாங்க, அதுக்குள்ளே எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் போட்டதுனால சுப்ரீம் கோர்ட் ஃபர்தராக போகல, கேஸ் பெண்டிங்காக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் அந்த கேஸ் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த கேஸில் போய் இவங்க இணைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே மழை காலமும் அதுவுமா இருக்குது, இங்கே பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்குள்ளே 6.5 கோடி பேரை விசிட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது பீகாரில் 7 கோடியே 40 லட்சம் ஓட்டர், அதை எப்படி ஃபைனலைஸ் பண்ணாங்க? போயிருக்க மாட்டாங்க போல. உண்மையிலேயே பல கிராமங்கள் பல வீடுகளுக்கெல்லாம் வந்து எலக்ட்ரல் ஆஃபீஸர் போவே இல்லை. எல்லாம் ஆஃபீஸில் உட்காந்து சேர்க்கிறவனை சேர்த்தா நீக்கிறவனை நீக்கிறான்றதான் பாயிண்ட். அதில் என்னன்னா 3,66,000 பேர் ஃபைனலாக நீக்கிதான் சொல்கிறாங்கல்ல, அதில் 34% இஸ்லாமியர்கள் ஆக்சுவலாக. அதுதான் அங்கே வந்து பெரிய பிரச்சனை ஆக்சுவலாக. ஒரு லம்பா வந்து 34% நீக்கியிருக்காங்க அவங்க. ஸோ அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் வந்து சிறுபான்மையோரை நீக்கிறது, நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வாக்காளரையும் அவன் குடிமகன் இல்லைன்ற கண்ணோட்டத்தில் பார்த்து தான் பீகாரில் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது மாதிரி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குடிமகனா இல்லையான்னு பார்க்கறதுக்கு அது தனி ப்ரொசீஜர். மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோமில் வந்து குடியுரிமை சட்டம் படி நீங்கள் அது கீழே வந்து என்ஆர்சி என்பிஆர்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தனி ப்ரொசீஜரே இருக்குது. அதை நீங்கள் இதோட மிங்கிள் பண்ணக்கூடாது. அவன் ஒரு இடத்துல ஒரு 4 தடவை ஓட்டு போட்டு ஒரே வீட்டில் இருக்கானா, அவனுக்கு வீடு முகவரி ஐடென்டிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறானா, அதோட நீங்கள் நிறுத்திக்கணும். அதை விட்டு நம்ம குடிமகனான்னு பார்க்குற விஷயத்த அது வேற ஒரு ப்ரொசீஜர் அது என்டையர்லி. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, அவன் குடிமகனாக இருந்தால் தானே ஓட்டராக முடியும். அந்த விஷயத்தை அப்புறம் பார்த்துக்கலாம், அதை பார்க்கறதுக்கு தனி சட்டம் இருக்குது, தனி ப்ரொசீஜர் இருக்குது, இதுலேயே அதை மிக்ஸ் பண்ணுற. அவன் போன எலெக்ஷன் ஓட்டு போட்டிருக்கான், அதுக்கு முந்தைய எலெக்ஷன் ஓட்டு போட்டிருக்கான், அதுக்கு முந்தைய எலெக்ஷன் ஓட்டு போட்டிருக்கான், அப்புறம் எதுக்கு இப்போ போய் அதை எடுத்துன்னு வர கையில்? ஸோ அதனால் பிஜேபி சொல்கிற இந்த வாதம் இருக்கு இல்லையா, இந்த வாதம் கேட்குறவனுக்கு ஏதோ கரெக்டுன்னு தோணும். ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதை எதையும் லிங்க் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு பிஜேபிக்கு யார் ஓட்டு போட மாட்டானோ அவனை நீக்கிறதுக்கான ஒரு முயற்சின்னு தான் எல்லாருமே சந்தேகப்பட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஊர்ஜிதமாக இருக்குது. நேற்று vijay விட்ட அறிக்கையிலேயே சிறுபான்மையோர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு தான் அவர் சொல்கிறார் அந்த அறிக்கையில். அப்படி என்று புகார்கள்லாம் வந்திருக்கின்றன ஒரு விஷயத்தை சொல்கிறார் அவர். அப்போ அவர் கூட்டத்தில் கலந்து காட்டி கூட இந்த விஷயத்தை அவர் ரெக்கக்னைஸ் பண்ணுறார், சிறுபான்மையோர் நீக்கப்பட்டிருக்காங்கன்றதை.
அதான் இதுல இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்ப அன்புமணி, vijay இவங்கெல்லாம் திமுக ஆட்சியில ஊழல் புகார்களை மறைப்பதற்காக இதை வந்து நாடகம் ஆடுது திமுக அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே ஊழல் புகார்களை மறைக்கிறதுக்கு தான் திமுக இதை கையில் எடுத்துக்கிறதா? அது இல்லாம vijay இன்னொன்னு சொல்றாரு, கேரளாவில் எஸ்ஐஆரை எதிர்த்து சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, நீங்க ஏன் நிறைவேற்றலைன்னு கேட்குறாங்க. அப்ப திமுக நிறைவேற்றிருக்கணுமா? சட்டப்பேரவையில் இதை கொண்டு வந்திருக்கணுமா?
சட்டப்பேரவையில் இதுக்கு முன்னாடி பல தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றாங்க. நீட்டுக்கு எதிராக கூட தான் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. எல்லாம் நடக்குதானே, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. பாயிண்ட் என்னன்னா, இது சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் ஏற்கனவே பெண்டிங்காக இருக்குது. அதில் போய் இணைத்து கொண்டு இந்த சீசன் சரியில்லை, ஒரு மாதத்துக்குள்ளே பண்ண முடியாது அப்படின்னு திமுக எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்னா, பீகாரில் நடந்த பல விஷயங்கள் தான் இது எதிர்க்கிறதுக்கு காரணம். ஆனால் அதையும் தாண்டி தமிழ்நாட்டில் வந்து இது நடந்தால் இங்கே வந்து என்ன வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இங்கே என்ன இருக்குன்னா, பீகார் மாதிரி இல்லாமல் இங்கே ஓரளவுக்கு விழிப்புணர்வு பெற்ற வாக்காளர்கள் இருக்கிறது மட்டும் இல்லை, விழிப்புணர்வு பெற்ற கட்சிகள் இருக்குங்க. ஆக்சுவலாக கட்சிகள் தொண்டர்கள் இருக்காங்க, திமுகலையும் அதிமுகலையும் அந்த தொண்டர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் யாரை விடுவாங்க யாரை எடுப்பாங்க. அவங்க கரெக்டாக பார்த்து அவங்க மக்களுக்கு அவங்க அசிஸ்ட் பண்ணாலே கரெக்டாக சேர்த்துடலாம், யாரையும் விடுபட முடியாது.
செத்து போகிறவங்களை நீக்க வேண்டியது கட்டாயம், மைக்ரேட் ஆகி போகிறவங்களை நீக்க வேண்டியது கட்டாயம். ஆனால் அதே சமயம் இருக்கிறவங்க விடுபடாத இருக்கிறது முக்கியம் இங்கே ஆக்சுவலாக.
இல்லை, இந்த இப்போ இந்த ப்ரொசீஜர் வர்றதுன்றது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. அதாவது இறந்து போன வாக்காளர்கள்லாம் எத்தனைன்னு கரெக்டாக தெரியணும். ஒரே பேருக்கு 2 இடத்துல வாக்குகள் இருந்தால் அது போகணும். ஃபாரினில் போய் செட்டில் ஆகியிருந்தால் இங்கே ஒரு வாக்கு வச்சுட்டு இருக்கிறது இருக்கக்கூடாது நீண்ட நாள். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அப்போ ஒரு நல்ல விஷயம், அதுக்கு குறுகிய காலம் இருக்குது இப்படின்றத தாண்டி இதில் வேற ஒன்றும் பாதிப்பு இல்லைல்ல.
இல்லை, பீகார்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ 6ஆம் தேதி 11ஆம் தேதி வாக்குப்பதிவு நடக்குது. அன்றைக்கி அங்கே வந்து யார் யாருக்கு ஓட்டு இல்லைன்றது அன்றைக்கி தான் கரெக்டாக தெரியும். அன்றைக்கி பெரிய பிரச்சனைகள் கூட அங்கே நடக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீக்கியிருக்காங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து 100 ஓட்டருக்கு ஒரு ஆளை வச்சுருக்கான். அவன் 6 லட்சம் பேர் அப்பாயின்ட் பண்ணியிருக்கான். 100 ஓட்டருக்கு ஒரு ஆள். அவன் வந்து இந்த கவர்மெண்ட் அதிகாரி வந்து பண்ணுறான்ல, பூத் லெவல் ஆஃபீஸர் BLO, அவனோட சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுவான். ADMKலையும் இருப்பாங்க, அவனோட சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுவான். இந்த வீட்டில் யார் இருக்கா, அந்த வீட்டில் யார் இருக்கா, அவனெல்லாம் சேர்த்தீங்களா இல்லையா, ஃபாரத்தை எங்கே கொடுக்கணும், ஃபாரத்தை எப்படி ஃபில்அப் பண்ணுறது, எல்லாமே அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திமுகவுடைய பாயிண்ட் என்னென்னா, இந்த குறுகிய காலத்தில் ஏன் தேர்தலுக்கு முன்னாடி இதை கையில் எடுக்கிறீங்க, இதை கொஞ்சம் தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் பண்ணிக்கோங்க, ஒரு வருஷமோ 6 மாதமோ வச்சு பண்ணிக்கோங்க, ஒன்றும் வேண்டாம்ல. இதுக்கு முன்னாடி பண்ணும் போதெல்லாம் ஒரு வருஷம் வரைக்கும் பண்ணியிருக்காங்க, ஏன் நீங்கள் இப்போ அவசர அவசரமாக பண்ணுறீங்க அப்படின்னு இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, பண்ணுறது கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸு, நடக்கிறது திமுக கவர்மெண்ட்டு, திமுக கட்சியும் விஜிலண்ட்டாக இருக்குது, அதிமுகவும் விஜிலண்ட்டாக இருக்குது. அதனால் மக்களுக்கு அவங்க உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுக்குலாம். இப்போ இன்னும் சுலபமாக பண்ணியிருக்காங்க. என்னென்னா வந்து 2002 நகர்ப்புறங்களில் நடந்தது தமிழ்நாட்டில், 2005 கிராமப்புறங்களில் நடந்தது. இப்போ சென்னை எடுத்துக்கோங்களேன், 2002 வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த விதமான டாக்குமெண்ட்டும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. 2002க்கு அப்புறம் நீங்கள் வாக்காளர் ஆயிருக்கீங்க வச்சுக்கோங்க, அப்போ நீங்கள் உங்கள் பெற்றோரோட பேரும் உங்கள் பெற்றோரோட வாக்காளர் அடையாளத்தில் 2002 அவர் பேர் என்ன சீரியல் நம்பர் இருக்குது, அவரோட ஓட்டர் ஐடி நம்பர், அதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. எலக்ட்ரல் ஆஃபீஸருக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உங்ககிட்ட 11 டாக்குமெண்ட்டில் ஒன்று கேட்பாரே தவிர மற்றபடி தமிழ்நாட்டில் அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக வந்து. அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரம் கொடுத்தது, ஃபாரத்தை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஃபாரம் கொடுக்கும்போது டாக்குமெண்ட் எதுவும் கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. சந்தேகம் இருந்தால் தான் கேட்பாங்க. அதில் மட்டும் ஒரே ஒரு பாயிண்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு 2002 ஒரு வீட்டில் இருந்திருப்பீங்க, அந்த வீட்டிலேருந்து ஓட்டு போட்டிருப்பீங்க. நீங்கள் 2010 நீங்கள் வேறு ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிருப்பீங்க. 2014, 16, 21 நீங்கள் புது வீட்டிலேருந்து ஓட்டு போட்டிருப்பீங்க. இந்த வீட்டில் தான் ஓட்டர் ஐடியெலாம் உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த பர்டிகுலர்ஸ்லாம் போட்டு தான் அந்த ஃபாரத்தையே கொடுப்பான் உங்களுக்கு. அதை வாங்கிய பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், 2002 நீங்கள் எந்த வீட்டிலேருந்து ஓட்டு போட்டிங்களோ அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் என்ன சீரியல் நம்பரில் இருக்குது, என்ன பாகம் என்ன இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பர்டிகுலர்ஸாக அந்த நம்பர் இருக்குல்ல, அப்போ கொடுத்த ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிட்டீங்கனாலே போகிறோம். இதில் வந்து அந்த 2002 லிங்க் பண்ணும்போது அதுதான் கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. 2002 வாக்காளர் பட்டியல் எங்கே போய் தேடுவான் அவன்? அதனால் அதில் கொஞ்சம் கட்சிகளுடைய உதவி தேவையாக இருக்கும் மக்களுக்கு. அதனால் இது சிம்பிளிஃபை பண்ணியிருக்கான் சார்.
இல்லை, இப்போ 2002 2005 தொகுதி மாறி இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இடம்
தொகுதியே மாறி இருக்கலாம். நீங்கள் இப்போ நீங்க அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப அதுல இப்ப இந்த ப்ரொசீஜர்ல இவங்க சொல்லும்போது தொகுதி மாறி இருந்தா நீங்க திருப்பி டிசம்பர் மாசம் நடக்கிறதுல தான் கொடுக்கணும்.
இல்லை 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 இல்லை, நீங்கள் எந்த தொகுதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தொகுதியில் நீங்கள் 2002 என்ன வாக்காளர் பட்டியல் என்ன நம்பர் இருந்தீங்களோ, உங்கள் வாக்காளர் ஐடி என்னவா இருந்ததோ, அது பாகம் எண் அதெல்லாம் இருக்குல்ல, அதை நீங்கள் போட்டிங்கனால அவன் வெரிஃபை பண்ணிப்பான். அப்போ 2002 நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா அவன் முடிவு பண்ணிப்பான், இவன் இந்தியன் சிட்டிசன், அதில் இந்தியன் சிட்டிசன் தான் முடிவு பண்ணிக்கிறது ஓகே. அப்புறமா அவன் டவுட் பட்டானா தான் உங்கள் பாஸ்போர்ட்டோ ஏதாவது 11 டாக்குமெண்ட்டு ப்ளஸ் ஆதார் ஐடிக்கு கேட்பானே தவிர மற்றபடி இந்த வாட்டி அந்த அர்ச்சனா பட்நாயக் நேற்று ஒரு பேட்டி கொடுத்ததுலேருந்து அது ரொம்ப லிபரலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் என்னுடைய கருத்து. இவங்க dmk ஆர்கியூமெண்ட் இவ்வளோ ஷார்ட் பீரியடில் பண்ண முடியாதுன்றாங்க. ஷார்ட் பீரியடில் வீட்டுக்கு வீடு போய் பண்ண முடியாது என்பது உண்மை. பீகாரில் அது பண்ணலைன்றதும் உண்மை. 7.5 கோடி பேர் வீட்டில் பண்ணலை, ஆனால் அங்கே ஃபைனலைஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுதான் எங்கள் திமுகவுடைய அப்ஜெக்ஷன். வீட்டுக்கு வீடு போய் நீங்கள் எப்படி வெரிஃபை பண்ணுவீங்கன்னு. அதுக்கு தான் கட்சிகள் உதவி பண்ணும், கட்சியில் இருக்கிற ஏஜென்ட்லாம் உதவி பண்ணணுன்றது நம்ம பாயிண்ட். ஸோ ஊழலை திசை திருப்புறதுக்கு அப்படின்னா ஊழலை யாருமே திசை திருப்ப முடியாது. இப்போ ரெண்டு விஷயத்தில் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே வந்திருக்காங்க. என்னன்னா மணல் திருட்டில் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுன்றாங்க. அந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட்டில் 888 கோடி ஊழலில் நீங்கள் இது எஃப்ஐஆர் போடுங்கன்னாங்க. அது ரெண்டில் எஃப்ஐஆர் போட்டால் தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் உள்ளே வர முடியும் அவங்களோட ரூல்ஸ் படி, பிஎம்எல்ஏ ரூல்ஸ் படி. ஆனால் அவங்க வந்து இவங்களை வந்து இன்னொரு ஏஜென்சியை வந்து நீங்கள் எஃப்ஐஆர் போடுன்னு சொல்ல முடியாது. கோர்ட்டை தான் கேட்குறான். ஒரு ஏஜென்சி இன்னொரு ஏஜென்சி சொல்ல முடியாது. அவன் போட்டான்னா அதில் நீ போ. அதிமுக முன்னாள் மந்திரிகளை பற்றி டிவிஏசி 8 எஃப்ஐஆர் போட்டிருக்கான், அதை பற்றி ஏன் கேட்க மாட்டேன்ற? அப்போ ஏன் உனக்கு உன் கூட்டணியில் அதிமுக இருக்குன்னு கேட்க மாட்டேன்ற? இது வந்து திமுக ஊழல்னு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுன்னு சொல்ற அளவுக்கு நீங்கள் போறீங்களே, அப்போ அது பொருள் அரசியலா இல்லையா? அது ஊழல் பண்ணிருக்கானா பண்ணா விசாரிங்க, அது வேற விஷயம். இவன் பதிவு பண்ணலை, பதிவு பண்ண எஃப்ஐஆர் நீ கண்டுக்காத இருக்க. மணல் விஷயத்தில் உத்தரப்பிரதேசலையும் குஜராத்லையும் ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர் இருக்கு, அதுக்குள்ள போய் நோண்டி பார்க்க மாட்டேன்ற, அங்கே ஒன்றும் பண்ண மாட்டேன்ற, இங்கே வந்து எஃப்ஐஆர் போடாத இடத்துல போடுன்னு சொன்னா அது அரசியல் ரீதியான இது இல்லையா? ரெண்டாவது வந்து யாரும் இதெல்லாம் மறைக்க முடியாது சார். இப்போ அது அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் எஃப்ஐஆர் போடுறானோ இல்லையோ, பொது வெளியில் இந்த விஷயம் வந்தாச்சு. இதை வச்சு அதிமுக பேசாதே இருக்க போறாங்க எலெக்ஷன்ல. முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் 858 கோடி ஊழல்னு நேரு பற்றி பேசாத இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? துரைமுருகன் பற்றி மணல் ஊழலை பற்றி பேசாத இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன் அப்படியே பார்த்தா கொடநாடுக்கும் Edappadiக்கும் சம்பந்தம் இருக்குன்னு பேசாத இருப்பாங்களா? செங்கோட்டையனே A1 ஏன் பேசுறாரு? அதனால இதெல்லாம் பொதுவெளிக்கு வந்துடுச்சு ஊழல்னு. திமுக இதுக்கெல்லாம் பதில் சொல்லி தான் தீரணும் எலெக்ஷன் போது. அதனால அன்புமணி சொல்ற மாதிரி இதை யாரும் பூசணிக்காவை வந்து சோத்துல எல்லாம் மறைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவன் பதிவு பண்றானோ பதிவு பண்ணலையோ, கேஸ் போடுறானோ போடலையோ, பொது வெளியில விஷயம் வந்தாச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன நினைச்சாலோ அது நடந்து போச்சு. ஆக்சுவலா என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ன நினைச்சாங்களோ அது நடந்து போச்சு. அதனால இது பேசப்படுற ஒரு விஷயமா தான் இருக்கும். அன்புமணி சொல்ற மாதிரி இதை யாரும் மறைக்க முடியாது.
பீகார்ல தேர்தல் பிரச்சார மேடையில மோடி வந்து தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களை துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு பேசியிருக்கிறார். தமிழக முதலமைச்சர் mk stalin பிரதமருக்கு ஒரு சவால் விடுறார். தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் இதை பேசுங்க, நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த கருத்தை மோடி பிரதிபலிக்க மாட்டாரா? பீகார் மக்களுக்கு தொழிலாளர்களுக்கு ஒரு பாதிப்பு இருக்கிறது, அது தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்னு அங்கே பேசுறது, காங்கிரஸ் கூட்டணியில் திமுக இருக்கிறது அப்படின்றதுக்காக அங்கே பேசினார்னா, அதே கருத்தை இங்கே வந்து பீகார் மக்கள் ஒருவேளை இங்கே வாக்கு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கலாம், அது பேசாமல் விட்டுருவாரா பிரதமர்?
இல்லை, அதாவது அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது பீகாரில் என்ன பேசினாருன்னா பிரதமர், திமுகவினர் வந்து பீகாரிகளை வந்து ஹராஸ் பண்ணுறாங்கன்னு பேசினார். அவர் தமிழர்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலை, திமுக தான் அப்படின்னு சொன்னார் அவர் ஆக்சுவலாக. அதை இவங்க வந்து திமுகவினர் வந்து தமிழர்கள்னு பேசுகிறாங்க. அது வந்து அப்படி தான் பொலிட்டிக்கலாக ட்விஸ்ட் பண்ணுவாங்க. பிஜேபி எத்தனை விஷயத்தை பொலிட்டிக்கலாக ட்விஸ்ட் பண்ணுறாங்க, அது மாதிரி தான் இவங்களும் ட்விஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது பல்வேறு சந்தர்ப்பங்களில் திமுகவில் இருக்கிறவங்க அல்லது வந்து வேறு தனித்தமிழ் இயக்கம் போன்றவர்கள், தமிழர்களுக்குன்னு தனி இயக்கம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் வட மாநிலத்தில் வந்து இங்கே செட்டில் ஆகிட்டாங்க. நம்ம தமிழக வாழ்வுரிமை இயக்கம் போன்றவர்கள்லாம் வந்து சீமான் போன்றவர்கள் கூட சமயத்தில் பேசுகிறாங்கல்ல, விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக வச்சு தான் அவர் பேசுகிறார். ஆனால் திமுகன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். திமுக வந்து தமிழ்நாட்டில் பீகாரிகளை வந்து ஹராஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறார். தமிழர்கள்ன்ற வார்த்தையை அதான் இவங்க பாஜக சொல்கிறாங்க. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா, இந்த பான் பராக் போடுறவங்க பான் பராக் வாயன் அது அது இது பீடி குடிக்கிறான், ஏதோ ஒன்று அவங்க உழைக்க மாட்டேன்றான், இல்லை ஏதோ சம்திங்கில் ஏதாவது வச்சுக்கோங்களேன்,
இல்லை, அப்படி மாதிரியான ட்ரோல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் மொழியை தாண்டி மற்ற மொழியை பேசக்கூடிய ஆட்களுக்கு எல்லா காலகட்டத்திலுமே ஏதாவது ஒரு பாசிங் கமெண்ட்ஸ் அப்படி மாதிரி தானே இருக்கும். ஈவன் எம்ஜிஆரே வந்து மலையாளின்னு விமர்சனம் பண்ணது தானே தேர்தல் காலகட்டங்களில், தெலுங்கர்னு விமர்சனங்கள் இருக்கிறது தானே செய்யுது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய தேர்தல்
அதெல்லாம் இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் ஒரு பெரிய இதே இல்லை சார். இது பிரைம் மினிஸ்டர் லெவலில் இருக்கிற இது மாதிரிலாம் பேசவே கூடாது சார். ஆக்சுவலாக சரி, ஒரிசாவில் போய் என்ன பேசுனீங்க? ஜெகநாத் கோயிலோட பொக்கிஷ சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குன்னு பேசுனீங்க. அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவன் திருடனா? அதை பேசி அங்கே ஓட்டுவாங்க. ஏன்னா பாண்டியன் வந்து அங்கே நவீன் பட்நாயக் அடுத்தது பெரிய ஆளாக இருந்தார். அவர் அங்கே வந்து முதல்வராக வந்துட போகிறான்னு பயம் உங்களுக்கு
இல்லை, இப்போ இப்படி பேசுறதுனால ஒடிசாவில் வெற்றி பெற்றுடலாம். இப்போ பீகாரில் கூட தேர்தல் முடிவு என்னன்னு தெரியாது. தமிழ்நாட்டில் அது பாதிப்பு ஏற்படுத்தாதா பாஜகவுக்கு? ஒருவேளை பாஜக பேசுவது தவறு என்றால் தமிழகத்தில் இது பிரதிபலிக்கும். இல்லை மோடி பேசுவது சரியாக இருக்குதுன்னு சொன்னால் திமுகவுக்கு அது எதிர்பார்க்கும். அப்போ அந்த தேர்தல் விஷயங்கள் மக்கள் கவனிக்க மாட்டாங்கன்ற விஷயமா?
சார். இங்கே ரெண்டாவது சார், இங்கே இருக்கிற பர்மனெண்ட்டாக இங்கே செட்டில் ஆகி இருக்கிற நார்த் இந்தியன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாங்க இருக்காங்க. பார்த்தீங்கன்னா சவுகார்பேட்டில் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்க ஓட்டு போட்டுன்னு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நார்த் இந்தியன் கவுன்சிலரே இருக்கார், திமுகலே இருக்காருன்னு நினைக்கிறேன். சேகர் பாபு தொகுதியிலே இருப்பார்னு நினைக்கிறேன். I think so. அந்த காலத்துலலாம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்தில் உக்கம் சென்றிருந்தார், திண்டிவனத்தில் ஈரா சென்றிருந்தார். இப்படி ஊருக்கு ஊர் ஏதோ ஒரு மார்வாடி ஏதோ ஒரு திமுக அதிமுக இருக்கிறத செய்கிறாங்க. அவங்களாம் 70 வருஷம் 80 வருஷம்னு இங்கே இருக்கிறவங்க அவங்கெல்லாம் ஆக்சுவலாக. இவங்க பீகார்லேருந்தோ வேறு மாநிலங்கள்லேருந்தோ வரவங்கலாம் தற்காலிகமாக வந்து ஒரு கார்பெண்டர் வேலை, ஒரு கட்டட வேலை, ஒரு ஹோட்டல் வேலை, இல்லை விவசாயத்தில் வேலை செஞ்சுட்டு திருப்பி போயிடுவாங்க ஆக்சுவலாக.
இல்லை, போறவங்க இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தோடயே வந்து அந்த பிள்ளைகள் தமிழ் பள்ளிக்கூடத்துல தமிழ் படிக்கிற பிள்ளைகளாலாம் இருக்குதுங்க.
இல்லை சில பேர் சில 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 குடும்பங்கள் அது மாதிரிலாம் இருக்கிறது உண்டு சார். சில நூறு குடும்பங்கள் அது மாதிரி இருக்கிறது உண்டு. அவங்க இங்கேயே இருந்து இங்கேயே ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க கூட இருக்குமா. எனக்கு தெரிஞ்ச அன்றைக்கி ஒரு பீகார்காரன் சொன்னால், நான் 22 வருஷமாக சென்னையில் ஆட்டோ ஓட்டின்னு இருக்கேன்னார். அது மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ அவங்கெல்லாம் வந்து டாக்குமெண்ட் வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களாம் ஓட்டு போடுறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. அவங்கள யாரும் தடுக்கவும் முடியாது. அவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, என்னென்ன பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசுகிறாரு, நம்மளாம் இங்கே அமைதியாக தானே வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அது அவருக்கு இடைஞ்சலாக தான் போகும். அவங்க நீங்கள் கேட்கறது கரெக்டான கேள்வி. இங்கே வந்து ஒழுங்காக செட்டில் ஆகி அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கிற, நிரந்தரமாக வாழ்ந்துட்டு இருக்கிற வெளிமாநிலத்தை சேர்ந்தவங்க பிரைம் மினிஸ்டர் ஒரு ஓட்டுக்காக இப்படி பேசுகிறாருன்னு யோசிப்பாங்க. அது வந்து இப்போ இந்த அன்றாடம் வேலைக்கு வரவங்க இல்லை டெம்பரரியாக வேலைக்கு வரவங்க ஒரு லட்சக்கணக்கில் வரவங்க இருக்குல்ல, அதை பார்த்துட்டு இங்கே இருக்கிற வேலை வாய்ப்பு போகிறதுன்னு பேசுறது வேறு விஷயம். ஆனால் இங்கே நிரந்தரமாக வந்து இங்கே செட்டில் ஆகிட்டு இருக்கிறவங்க அமைதியாக வாழறாங்கல்ல வெளிமாநிலத்தவர், அவங்கெல்லாம் பிரைம் மினிஸ்டர் பேசுறதை பார்த்து சிரிப்பாங்க. ஆக்சுவலாக என்ன ஒரு பிரைம் மினிஸ்டர் லெவல்லேருந்து இவ்வளோ இறங்கி பேசுகிறாருன்னா, ஓட்டுன்னு வந்துட்டா பாஜகவில் அது பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, கீழே இருக்கிற கடைசி தொண்டனாக இருந்தாலும் சரி, எல்லார் பேச்சும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அது எந்த விதமான சேஞ்சும் இருக்காது. ஓட்டு வாங்குறது அவங்க நோக்கம்னா எப்படி வேணால் கீழே இறங்கி பேசுவாங்க சார். அது பாஜகவுடைய ஸ்டைல். அது ஆக்சுவலாக அந்த காலத்தில் திமுக அந்த மாதிரி ஸ்டைலில் தான் இருந்தாங்க. எப்படி வேணால் எவ்வளோ கீழே இறங்கி வேணால் பேசுவாங்க. அந்த தீப்பொறி ஆறுமுகம் மாதிரி ஆட்கள்லாம் அந்த மாதிரி பேசுறதுக்கு உயர்ந்த ரகமாகவும் பேசுவாங்க, மோசமாகவும் பேசுவாங்க. பாஜகலையும் பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு பிரைம் மினிஸ்டர் இந்த லெவலில் பேசணுமான்னு கேட்குறேன். ஒரிசாவில் பேசினார்ல, தமிழ்நாட்டில் சாவி இருக்குன்னு பேசினாரு, அது எப்படி பேச முடியும்? இப்போ தமிழர்களை வந்து திருடர்கள் சொல்கிறீங்களா? ஸோ நீங்கள் ஒரு பிரைம் மினிஸ்டர் ரேஞ்சில் அவ்வளோ மோசமாக பேசும்போது அந்த பார்ட்டிலேயே கடைசி லெவலில் இருக்கிறவன் உண்மைக்கு மாறான பல விஷயங்கள் அவங்க பேசுகிறாங்கல்ல, பாஜகலையும் பேசுகிறாங்கல்ல. ஸோ ஓட்டு வாங்குறதுன்னு ஒரு நோக்கம் வந்துருச்சுன்னா பேச்சு ஒரு முக்கியம் இல்லை, ஓட்டு வாங்குறது தான் முக்கியம். பேச்சு எப்படி வேணா இருக்கலான்றதான் நிலைமை. அதுக்கு பிரைம் மினிஸ்டரும் பலியாயிட்டாருன்றதான், ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற பலியாயிட்டாருன்னா இங்கே விஷயம். அதுதான் இங்கே. ஆனால் அவர் திமுகன்னு பேசினார், திமுக காரர்கள் தான் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பேசினார். அது அவர் பேசினது முழுக்க முழுக்க அரசியல். திமுக காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறதுனால பீகாரில் காங்கிரஸுக்கு மக்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு அப்படி போறார். தலையை சுற்றி மூக்க தொடுறாரு. அப்படி காங்கிரஸ் இங்கே இருக்குது, காங்கிரஸ் திமுகவோட ஃப்ரெண்டாக இருக்குது, திமுக பீகாரிகளை கொடுமைப்படுத்துகிறாங்க, அதனால காங்கிரஸ் ஓட்டு போடாதீங்க அப்படின்னா அது பிரைம் மினிஸ்டரோட தரத்துக்கு வந்து ரொம்ப குறைவு பேசினது. இது மாதிரி பேசுறது அவர் தரத்தை குறைக்கிறது ஆக்சுவலாக.
கே.ஏ. செங்கோட்டையனை அதிமுகவிலிருந்து Edappadi பழனிசாமி நீக்கியிருந்தார். இன்னைக்கு செங்கோட்டையன் கோயம்புத்தூரில் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது தன்னால் முடியாததை முடியும் என்று சொல்லி தன்னையும் பிறரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்னு இருக்காரு. அது Edappadi பழனிசாமியை தான் அவர் நேரடியாக அப்படி சொல்கிறாரு. அப்படின்னா தன்னால் முடியும்ன்றது திமுக எதிர்த்து வெற்றி பெற முடியும் Edappadi நம்பிக்கிட்டு இருக்கிறது, அப்படி இல்லைன்றது தான் செங்கோட்டையன் சொல்கிறாரா?
அதான் நேரடியாக சொல்கிறாரு, Edappadiக்கு அந்த வலிமை கிடையாது, திமுகவை தோற்கடிக்கிற வலிமை கிடையாது. தினகரன், ops, சசிகலா நாங்கள் என்னெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஏற்கனவே பலவீனமாக இருக்கீங்க, 10 தோல்வி நீங்கள் அடைஞ்சிருக்கீங்க, 11வது தோல்வி நீங்கள் அடைவீங்க, நீங்கள் அதிமுக பலமிழந்திருக்கு, அது பலமிழந்திருக்கிறதுக்கு காரணம் Edappadi தான். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரு, தான் பலமாக இருக்கிறதா நினைக்கிறாரு, அது தவறு அப்படின்னு வந்து சொல்கிறார். அதுதான் தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அது கட்சி தோல்வி அடைகிறதுல நம்ம பார்க்குறது என்ன ஆக்சுவலாக அது பலவீனமாக இருக்குன்றதான் உண்மை. அதை வந்து Edappadi ஏற்க மறுக்கிறார். பூனை கண்ணை மூடினா உலகம் ரெண்டு போச்சுன்ற மாதிரி அவர் என்ன பண்ணுறாரு, கண்ணை மூடினா கட்சி பலமாக இருக்கின்றார். கண்ணை திறந்து பார்த்தா தான் அவருக்கு தெரியும். அவருக்கு தன்னுடைய பதவியை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரே ஒரு சுயநலம் மட்டுமே ஒரு கண்ணை மறைக்கிறதே தவிர வேறு எதுவுமே கிடையாது. உண்மையிலேயே கட்சி நலன் பார்த்தாருன்னா, அதிமுக வெற்றி பெறணும்னு நினைச்சாருன்னா, ஈவன் அவரே சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு கூட நினைச்சாருன்னா, அவர் அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு கட்சியை கொண்டு போகிறது பெட்டர் அவருக்கு. ஆக்சுவலாக ஒரு தலைவன் தன்னை நம்பணும், முதல்ல தன் ஆளுமையை நம்பணும். அந்த ஆளுமையை நம்புறது வந்து Edappadi இல்லை, தனக்கு ஆளுமையே இல்லைன்னு அவர் நினைக்கிறார். மற்றவங்க வந்தால் தன் தலைமை பதவி பறிபோடுன்னு நினைக்கிறார்.
இல்லை, இப்போ ஒரு கட்சியோட தலைமையில் இருக்கிறவர் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தலைமையே ஒரு சவால் விடுற மாதிரியோ இல்லை கட்சியினால் நீக்கப்பட்டவர்களுடன் சேர்ந்து கொண்டு வருவதை அப்படி தொடர்ந்து அனுமதிச்சா கட்சிக்குள்ள இன்னும் ஒரு பெரிய பின்னடைவாக போகாதா?
அதோட ஆக்சுவலா
எல்லாரும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இல்லாமல் செல்வது வந்து அதிமுக இன்னும் பலவீனத்தை சேர்த்துறாதா?
இல்லை கட்டுப்பாடு
இல்லை ஒருவேளை Edappadi பழனிசாமியே பலவீனமாக பாருங்க, கே செங்கோட்டையன் மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பயப்படுறாரு, அஞ்சுறாரு அப்படின்ற மாதிரி பேர் சிக்கல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் தேர்தல் அது பெரிய அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கும்ல.
அப்படி இல்லைங்க. ஒரு தலைவன்றவர் ஏன் எதுக்கு எம்ஜிஆர் வந்து எஸ்டிஎஸ் சேர்த்துட்டாரு? 150 இடத்துல தனியாக போய் போட்டி போட்டார். எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணார். 87 டிசம்பரில் எம்ஜிஆர் இறக்குறாரு. 87 ஜனவரியில் எஸ்டிஎஸ்ஐயும் சேர்த்துட்டாரு. வீரப்பனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் எவ்வளவு பிரச்சனைகள். ஜெயலலிதாவை கட்டங்கட்டி கட்சி விட்டு நீக்கினாங்க, தொடர்பு கொள்ள வேண்டாம்னாங்க. அப்படிலாம் நடந்தது. வீரப்பன் தான் அது காரணம். 84 87 காலகட்டம். ஆனால் கடைசியில் 91 ஆட்சிக்கு வந்த பிறகு வீரப்பனை சேர்த்துக்கலையா, மந்திரி சபையில் சேர்த்துக்கலையா? அப்போது ஜெயலலிதாவுக்கு தன் மேலே ஒரு நம்பிக்கை இருந்தது. தனக்கு பிரச்சனை வரும்போது எல்லாரையும் அரவணைத்து கொண்டு போகணுன்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. எம்ஜிஆருக்கு இருந்தது, ஜெயலலிதாவுக்கு இருந்தது. இப்போ உங்களுக்கு யார், நீங்கள் யார்? அவங்களோட நீங்கள் பெரிய தலைவரா? அப்போ நீங்கள் வந்து ஆட்சியை பிடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் கனவுல இருக்கும்போது உங்களுக்கு எல்லாரும் முக்கியம் இல்லையா? யாரும் நம்மளை மீறி போக மாட்டாங்கிற இது வேண்டாமா? நாளைக்கு நீங்கள் முதல்வரானா உங்களை எல்லாரும் உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் வச்சுக்க முடியும். உங்கள் ஆளுமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? ஏன் பயப்படுறீங்க? எல்லாரையும் சேர்த்துக்கிறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? கட்சி தானே முன்னுக்கு வரப்போகுது, கட்சி தானே ஆட்சியை பிடிக்க போகுது. உங்கள் பதவிக்காக மற்றவங்க வந்துட்டாங்கன்னா அந்த உங்கள் பதவி பறி போடுன்றதுக்காக நீங்கள் எல்லோரும் நீக்கிறதுன்ற விஷயங்கள் இருக்குல்ல. அது நான் நீங்கள் நீக்கிறதுனாலே நீங்கள் தைரியமாக இருக்கீங்க, கட்சியை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீக்கிறது வந்து உங்கள் சுயநலத்துக்காக நீக்கிறீங்க. ஆக்சுவலாக அவங்கெல்லாம் வந்தால் உங்கள் பதவி பறிபோடு நீக்கிறீங்க. கட்சி பலமாக இருக்குன்னு காட்டுறதுக்காக நீக்கல, உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக நீக்கிறீங்க ஆக்சுவலாக. அதுதான் எங்கள் அடிப்படையான விஷயம். இதை வந்து Edappadi புரிஞ்சுக்க மாட்டேன்றார். அதாவது தன் வலியும் துணை வலியும் மாற்றான் வலியும்ன்ற அந்த விஷயத்தை திருக்குறளில் படித்த மாதிரியே தெரியல எனக்கு ஆக்சுவலாக. அதனால் அவர் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா யோசிச்சு கூடிய மட்டும் எல்லோரையும் அரவணைத்து கொண்டு போய் கட்சியை வந்து கொண்டு போனார்னா, பலமாக கொண்டு போனார்னா 26 எலெக்ஷனில் வின் பண்ணுவார். இல்லாட்டி 26 எலெக்ஷனில் தோத்தாருன்னா அவரும் பின்னடைவை சந்திப்பார், கட்சியில் அவருக்கு பின்னடைவு வரும், கட்சியும் அவரை எதிர்த்து ஒரு ரிவோல்ட் பண்ணுவோம் ஆக்சுவலாக.
2026 தேர்தல் முடிவு எப்படி இருந்தாலும் ஒருவேளை நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போனால் Edappadiக்கு என்ன பெரிய பின்னாடி வந்துடும்? ஏன்னா இப்போ எதிர்க்கிறவங்க பெருசாக இல்லை, எதிர்த்தா என்ன ஆவாங்கன்றதையும் Edappadi காட்டிட்டாரு. அதுக்கப்புறமும் கட்சியில் இருக்கவங்க யாராவது பேச போகிறாங்களா அதை?
அதுக்கப்புறம் கட்சியில் அவர் பின்னாடி தொடர்ந்து இருக்க மாட்டாங்க. இந்த எலெக்ஷன் தான் அவர் கடைசி சான்ஸாக கொடுக்கும். Edappadiக்கு இது வந்து டூ ஆர் டை ப்ராப்ளம், வாழ்வா சாவா ப்ராப்ளம் கட்சியில். இதுக்கப்புறம் கட்சியில் இத்தனை தோல்விக்கு அப்புறம் அவர் பின்னாடி இருக்க மாட்டாங்க. கட்சி ஒன்றுபடணும்னு அப்போ தான் குரல் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ இதுவரையும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க 26 பார்க்கலான்ட்டு. 26 முடிஞ்சது தோல்வியை சந்திச்சாருன்னா, பின்னடைவை சந்திச்சாருன்னா அந்த கட்சியில் மிச்சம் இருக்கிறவங்களாம் ரிவோல்ட் பண்ணுவாங்க. அப்போது எதிரில் இருக்கிற கூட்டம் பெருசாகவும் பழனிசாமி தனிமைப்படுத்தப்படுவார்.
Ajithkumar Karur சம்பவத்தில் குறித்து ஒரு பேட்டி, அதில் வந்து இந்த சம்பவம் வந்து ஒரு தனி மனிதனால அப்படின்னு மொத்தமாக சொல்ல முடியாது, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்தது தான் இந்த தவறுக்கு, இன்க்ளூடிங் நான் அப்படின்றதையும் சேர்த்து சொன்னார். ஆனால் துணை முதலமைச்சர் உதயநிதி இது குறித்து பதில் சொல்லும்போது அது அஜித்குமாருடைய தனிப்பட்ட கருத்து, ஆனாலும் வரவேற்கிறோம் அப்படின்றாரு. அப்ப தனிப்பட்ட கருத்து ஆனாலும் வரவேற்கிறோன்ற போது இந்த கரூர் சம்பவத்துக்கு ஒரு தனிப்பட்ட நபரை குற்றம் சாட்ட முடியாதுன்னு அஜித் சொன்ன அந்த கருத்துல கொஞ்சம் அப்செட் டோன் தெரியுதா உதயநிதிட்ட?
எங்க இது கரூர் சம்பவத்தை பொறுத்த மட்டும் vijay மேலேயும் தப்பு இருக்குது. கூடின க்ரௌடும் வந்து அந்த அளவுக்கு வெறித்தனமாக கூடியிருக்க வேண்டாம். தங்களை பாதுகாத்து கொள்ள முடியாதுன்னு தெரிஞ்சுமே அந்த கூட்டம் கூடுதுன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ க்ரௌடும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. கவர்மெண்ட்டும் வந்து பல வேலைகளை பண்ணியிருக்கலான்றது உண்மை. vijayயும் வந்து கவர்மெண்ட் சொன்னதை கேட்காத வந்து அந்த கூட்டத்தில் பஸ்ஸெல்லாம் கொண்டு போனது தவறான ஒரு விஷயம். ஸோ எல்லாமே அவரும் லேட்டாக வந்தது ஒரு தவறான விஷயம். கூட்டத்தை கூட அனுமதிச்சது ஒரு தவறான விஷயம். அதனால் எல்லார் மேலேயும் குற்றம் இருக்குன்றது அஜித் சொன்ன விஷயம் கரெக்ட் தான். அதாவது கவர்மெண்ட் மேலேயும் வந்து சில ஃபால்ஸ்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அங்கே இருக்கிற லோக்கல் அதிகாரிகள் வந்து இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாமோன்னு தோணுது ஆக்சுவலாக வந்து. அதனால் அஜித் சொன்னது கரெக்ட் தான். பட் உதயநிதிக்கு என்ன சொல்ல முடியும்? உதயநிதி வந்து அஜித் சொன்னது தப்புன்னு சொல்கிறதுக்கான அந்த விஷயத்தை அவர் கையில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அஜித் சொன்னது சரிதான் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் இன்னொன்று சொல்லியிருக்கார், vijay வந்து வாயை திறந்து ஒன்றும் சொல்லாமல் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறார். vijay தான் இதை பற்றி பேசக்கூடியவங்க பேசாத இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கார். இதை பற்றி பேசக்கூடியவங்க யார்? சிபிஐ என்கொயரியில் போய் இதை பற்றி விட்னஸ் கொடுக்கணும். ஆக்சுவலாக சாட்சியம் சொல்லணும். vijayயை மட்டும் சிபிஐ சாட்சியத்துக்கு கூப்பிடலைன்னா இந்த ஹோல் என்கொயரி சிபிஐ என்கொயரி வேஸ்ட்டு.
இல்லை, இப்போ உதயநிதி அப்செட்டுன்னு கேட்கறதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி ஆட்சியாளர்கள் அரசு தரப்பில் இருக்காங்க, எல்லாரும் காரணம் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஆட்சியாளர்களும் அடங்கும் அப்படின்றது தான். ஆனால் திமுகவுடைய எண்ணம் என்ன, திமுக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, vijay குறித்த நேரத்திற்குள் வரவில்லை, நேரம் தாண்டி வந்தார், கூட்டத்தை வந்து அங்கே அதிகமானது, அந்த காலதாமதம் தான் பெரிய காரணம் அப்படின்னு சொன்னால், அப்போ ஒரு தனிப்பட்ட மனிதனால் நிகழ்ந்த ஒரு விஷயம் மாதிரி தான் திமுகவுடைய பார்வை இருக்குது. இப்போ அஜித் பேசுனா அதில் கொஞ்சம் அதிருப்தியா, அதில் கொஞ்சம் அப்செட்டான்றது தான் கேட்குறேன்.
அதாவது அஜித் வந்து இதில் எல்லாருக்கும் வந்து ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்கிற விஷயம் இருக்குல்ல. ஆனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி உதயநிதி எதிர்பார்க்கறதுனா இது vijayயுடைய தப்பு முழுக்க முழுக்கன்னு அஜித் சொல்லியிருக்கணும். அஜித் சொல்லாத விட்டார் அப்படின்றத அவருடைய எண்ணம். ஆனால் அப்படி அஜித் சொல்லாமல் இருந்ததுனால அஜித்தை கண்டிக்கக்கூடிய தைரியம் உதயநிதி கிடையாது. உதயநிதி தைரியமா என்ன அஜித் அவர்களே, இது எல்லாமே vijayயினால தான் ஏற்பட்டது, கவர்மெண்ட்டில் இதில் என்ன பொறுப்பு இருக்குது, நாங்கள் வந்து போலீஸ் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, அந்த கூட்டத்துக்குள்ளே பஸ்ஸை கொண்டு போகாதீங்கன்னு சொன்னாங்க, கொண்டு போனார், லேட்டாக வராதீங்கன்னு சொன்னாங்க, லேட்டாக வந்தார், 11 நிபந்தனைகள் 2 தான் அவர் கடைபிடிச்சார், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் எல்லாரும் குற்றம் எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் செலக்டிவாக அப்படி சொல்ல முடியாது அப்படின்னு உதயநிதி சொல்லியிருக்கணும். உதயநிதி ஏன்னா அவங்க ஸ்டாண்ட் அதுதான், dmk ஸ்டாண்ட் அதுதான். அவர் சொல்லலை, ஏன்னா சொல்ல மாட்டார். ஏன்னா அஜித் வந்து ஒரு பாப்புலர் நடிகராக இருக்கார். இந்த எலெக்ஷன் வர சமயத்தில் நீங்கள் அஜித் எடுத்து பேசுனீங்கன்னா அது வேறு மாதிரி போகும் ஆக்சுவலாக. அதனால் அஜித் சொன்னதை ஒத்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கார். தள்ளிட்டு அவர் என்ன சொல்றார், இது பேச வேண்டியவங்களாம் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கூட சேர்த்து சொல்கிறார். வேற வழி கிடையாது. உதயநிதிக்கு வந்து அஜித்தை எதிர்த்து பேச முடியாது ஆக்சுவலாக. எதிர்த்து பேசினார்னா, எலெக்ஷன் வர சமயத்தில் பேசினார்னா அவங்க தேவையில்லாமல் ஒரு சர்ச்சை உருவாகும். அதில் அஜித் ரசிகர்களும் திமுகவுக்கு எதிராக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எதுக்குடா வம்பு, அஜித் சொன்னது சரின்னு சொல்லிட்டு போனால் நமக்கு என்ன பிரச்சனைன்ட்டு அப்படி போயிட்டார். இது கிட்டத்தட்ட எலெக்ஷன் ஃபீவர் தான் அது ஆக்சுவலாக.
நன்றிங்க சார். மற்றொரு.